கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். John chapter four verse thirty seven. விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாட்கள் என்ன செய்யறாரு? அந்த நடைமுறையில உள்ள பழமொழி ஒரு ப்ராவர்ப சொல்றாரு. என்ன, விதைக்கிறவன் ஒருத்தன், அறுக்கிறவன் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு வழக்க சொல் வந்து இங்க நிறைவேறுகிறது. இதை நம்ம லேவியராகமம் லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்ம வந்து மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல பார்க்கிறோம். நீ விதைத்தும் அறுக்காமற் போவாய், நீ ஒலிவ பழங்களையும் திராட்சை பழங்களையும் ஆலையாடின போதிலும் எண்ணெய் பூசிக்கொள்வதும் இல்லை, ரசம் குடிப்பதும் இல்லை. இதே இது ஓசியா ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அந்நியர் அவனுடைய பழத்தை தின்கிறார்கள், அவனோ அதை அறியான், நரைமயினும் நரைமயிரும் அவனில் தெளிந்திருக்கிறது, அவனோ அதை அறியாதிருக்கிறான். என்ன ஆண்டவர் என்ன சொல்றாரு? விதைக்கிறது ஒருத்தர், அறுக்கிறது ஒருக்கிறது ஒருத்தருங்கிறது நிறைவேறக்கூடிய காலம் என்று சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப நீங்க இதுல பாருங்க, ஆண்டவர் என்ன செய்யறாரு? சீஷர்களை பட்டணத்துக்கு போய் நீங்க சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. திரும்ப வந்து அவங்க சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பிடல. ஆனா என்ன நடக்குது? அந்த சமாரிய ஸ்திரியோட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்ப அவரு விதைக்கிறாரு, இப்ப அவர்கள் அறுக்கக்கூடியதாக. ஏன்னா அந்த நாலாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்றாங்க? அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாக கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்று சொல்றதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப என்னன்னா, விதைக்கிறது ஒரு ஆளு, அறுக்கிறது ஒரு ஆளு. ஸோ அப்ப நம்ம வேலை என்னன்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நம்ம ஒரு ஃபோக்கஸ் வருஷம் சொல்லி நம்ம ஒரு எடுத்துக்கொண்ட ஒரு வசனம் என்ன? மார்க்கு நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனம். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். விதைக்கிறவன் எங்கெல்லாம் விதைக்கிறான்? நம்ம அந்த ஓமான மார்க்கு நான்குல பார்க்கிறோம், மத்தேயு பதிமூணாவது அதிகாரத்துல பார்க்கிறோம். அது வந்து விதைக்கிறவன் எல்லா இடத்துலையும் விதைக்கிறான். அது வந்து மல் க கல்லுல உழுகுது, கற்பாறையில உழுகுது, முள்ளு செடியில உழுகுது, வழியோரம் உழுகுது, நல்ல நிலத்துல விழுகுது, எல்லா இடத்துலையும் வரக்கூடியதாக விதைக்கிறது. அப்ப விதைக்கிறது நம்மளோட வேலை, அறுக்கிறது இன்னொருத்தர் செய்வாங்க. அது அறுக்கிறதுக்கான ஆட்களை நம்ம ஆண்டவர் அனுப்புவாரு, இல்லை நம்ம அறுக்கிறவங்களா மாறுவோம். அதனால என்னன்னா, நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும், நம்மளோட வேலை ஒருத்தன் விதைச்சா இன்னொருத்தர் அறுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம வந்து டிஸ்கரேஜ் ஆக போறதை பார்க்கிறோம். இது ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது, அங்க பவுலை சேர்ந்தவன் ஒருத்தர், அப்பல்லோவை சேர்ந்தவன், ஒருத்தன் கேபாவை சேர்ந்தவன்னு. நாங்கெல்லாம் இயேசுனுடைய ஊழியக்காரன் தானே, நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சுனா விளைய செய்யறது யாரு? தேவன் விளைய செய்தார் என்று சொல்லி அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? இன்றைக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லும்போது, நான் வழி நடத்தின ஆத்துமா அது ஏன் ஆத்துமா அப்படின்னு சொல்லக்கூடியதை நான் கேட்டிருக்கேன். அப்படி ஒருத்தர் ஆளுக்கும் ஒருத்தரும் ஆத்துமாவை சொந்தம் கொண்டாடவே முடியாது. ஏதோ ஆண்டவர் ஒரு கிருபையா எனக்கு ஒரு டைமை கொடுத்தாரு, நான் அவங்களோட வாழ்க்கையில விதைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமலே போயிருக்கலாம். ஒரு சிலர் அந்த வாய்ப்பு கிடைத்தது கிடைச்ச கிடைச்ச வாய்ப்பை பற்றி அவங்க அறுத்திருக்கலாம். அதனால யாரோ ஒருத்தவங்க வந்து விதைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க தண்ணி பாய்ச்சுறாங்க, இன்னொருத்தவங்க பாதுகாக்கிறாங்க, இன்னொருத்தவங்க அறுக்கிறாங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? கர்த்தர் என்பதை உணர்ந்து கொண்டோம்னா நம்ம இந்த காரியத்துக்குள்ள போக மாட்டோம். அதனால நீங்க ஒருத்தரை வழி நடத்துனீங்க, ஒருத்தருக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை போதிச்சீங்கன்னா அவங்கள சொந்தம் கொண்டாடுவதை விட்டு விட்டு நீங்கள் எதற்காக தேவன் இந்த காரியங்களை செய்கிறார், எதை கொண்டு நான் செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்க தேவனுக்காக செய்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டு செய்தீர்களானால் நீங்கள் தேவனுக்கென்று நல்ல பிரயோஜனமான பாத்திரமாய் மாறி தேவனுடைய கரத்துல வல்லமையாய் உபயோகப்படுத்த விடுவீங்க. அதனால தயவு செய்து நீங்க அந்த ஆத்துமா, என் ஆத்துமா, ஓ ஆத்துமாங்கிறத விட்டுட்டு எனக்கு என்ன ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், எங்க விதைக்கணுமோ அங்க விதைக்கணும், எங்க அறுக்கணுமோ அங்க அறுக்க வேண்டும் என்று விதைக்கிறவர்களாயும் அறுக்கிறவர்களாயும் விதைக்கிறவனும் அறுக்கிறவனும் ஒருமித்து கலிகூறக்கூடிய நாட்கள் என்று சொன்னது போல நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் விதைக்கிறவர்களும் அறுக்கிறவர்களும் இதை விளையச் செய்கிறவர் கர்த்தர் என்பதை உணர்ந்து, இது கர்த்தருக்கான காரியம் என்று, இது தேவனுடைய காரியம், நான் தேவனாகிய கர்த்தருக்கு இந்த காரியங்களை செய்கிறேன் என்று உணர்ந்து வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.